வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். கள்ளக்குறிச்சி மாணவி வழக்கு பற்றி ஒரு சுவாரஸ்யமான ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. அந்த கேள்வி என்னங்கிறத நான் கடைசியில் கேட்குறேன். ஒரு ரெண்டு மூணு விஷயத்தை சொல்லிவிட்டு அந்த கேள்விக்கான பதிலை நீங்கள் தான் சொல்லணும். இப்போது தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு அருகே ஒரு தொடக்கப்பள்ளி இருக்குது. அந்த பள்ளியில் தூத்துக்குடியை சேர்ந்த ஜான்சன் அப்படிங்கிறவர் ஐம்பத்தெட்டு வயசு, அவர் தலைமை ஆசிரியராக பணியாற்றிட்டு இருந்தார். ஜான்சன் பள்ளியில் படிக்கிற ரெண்டு மாணவிகளிடம் சில்மிஷம் செய்ததாகவும் செல்போனில் ஆபாச படங்களை காண்பித்து பாலியல் ரீதியாக தொல்லை கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. இதனால் அதிர்ச்சி அடைந்த மாணவிகள் வந்து இது குறித்து அவங்கவுங்க பெற்றோர்கள்ட்ட சொல்ல, அவங்க பெற்றோர்கள் இது தொடர்பாக கடம்பூர் அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் வந்து புகார் பண்ணியிருக்காங்க. அதுக்கு புகாரை எடுத்துக்கிட்ட இன்ஸ்பெக்டர் கோகிலா மற்றும் போலீஸார் பள்ளிக்கூடத்துக்கு போய் விசாரணை பண்ணியிருக்காங்க. அப்போ விசாரணை நடத்தினதில் ஜான்சன் வந்து மாணவிகளிடத்தில் சில்மிஷத்தில் ஈடுபட்டது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இதை தொடர்ந்து போலீஸார் வந்து போக்சோ சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செஞ்சு ஜான்சனை நேற்று கைது பண்ணாங்க. பின்னர் அவரை தூத்துக்குடி கோர்ட்டில் ஆஜர்படுத்தி பேரூரணி ஜெயிலில் போட்டாங்க. இது ஒரு நேற்று நடந்த நிகழ்வு. இப்போ நம்ம கேள்வி என்னன்னா, இந்த மாதிரி பாலியல் தொடர்பாக ஒரு குற்றச்சாட்டு வந்தால் உடனே போக்சோ வழக்கில் போட்டுடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து நிறையா நடந்துகிட்ருக்கு. இந்த கள்ளக்குறிச்சி மாணவி விஷயத்தில் மட்டும் ஏன் போக்சோ வழக்கு வந்து அந்த இதில் வந்து இடம் பெறலை, சீனில் வரவே இல்லையே போக்சோ வழக்கு அப்படிங்கிறது நமக்கு ஒரு கேள்வி. இந்த மாதிரி விஷயம்லாம் வரும்போது இந்த பாரதி பாஸ்கர் அப்படிங்கிற ஒருத்தவங்க பேச்சாளர் வந்து பட்டிமன்றத்தில் பேசினாங்க இல்லையா, அவங்க வந்து இப்போ இதுக்கு வந்து பதில் சொல்லுவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் முன்னாடி வைக்கிறேன். சரி, இந்த ஒரு கேள்வி ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு இது பண்ணது வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து நேற்று ஒரு சுவாரஸ்யமான வழக்கு வந்தது. அந்த சுவாரஸ்யமான வழக்கை வச்சு தான் நான் ஒரு கேள்வி கேட்க போகிறேன் உங்களுக்கு. அந்த வழக்கு என்னங்கிறத முதல்ல சொல்லிடுறேன், அதுக்கப்புறமா நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இந்த தமிழ்நாடு அமைச்சர்கள் இருந்தாங்கல்ல, தங்கம் தென்னரசு, சாத்தூர் ராமச்சந்திரன், ஐ பெரியசாமி, அப்புறம் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், அப்புறம் அதிமுக முன்னாள் அமைச்சர் வளர்மதி, இவங்க மேலெல்லாம் வழக்கு தொடரப்பட்ட சொத்து குவி குவிப்பு வழக்குகளில், அப்புறம் முறைகேடு வழக்குகள், ஊழல் வழக்குகள் எல்லாத்தையும் விசாரித்த கீழ்கோர்ட்டுகள் அவங்கள எல்லாத்தையுமே வழக்குலேருந்து விடுவிச்சு உத்தரவு போட்டாங்க. இந்த உத்தரவை ஹைகோர்ட் நீதிபதி வந்து ஆனந்த் வெங்கடேசன் இருக்கார் இல்லையா, நம்ம நீதியரசர், அவர் வந்து தானா முன் வந்து விசாரிச்சுட்டு இருக்காரு, இவங்களெல்லாம் விடுவித்தது சரியா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விசாரணைக்கு தடை கோரி அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன் சுப்ரீம் கோர்ட்டில் ரிட் மனு தாக்கல் போட்டார். அந்த மனுவை நீதிபதிகள் ரிஷிகேஷ் ராய், பிரசாந்த் குமார் மிஸ்ரா இந்த இரு நீதிபதிகள் அடங்கிய அமர்வு கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி விசாரிச்சு.
அப்போ தலைமை நீதிபதி முன் அனுமதியுடன் தானாக முன்வந்து தனி நீதிபதி வழக்கு பதிவு செய்தாரா அப்படின்னு என்பது குறித்து அறிக்கையை சென்னை ஹைகோர்ட் தலைமை பதிவாளர் தாக்கல் செய்ய நீதிபதிகள் உத்தரவிட்டாங்க. இவர் வந்து முன் அனுமதி வாங்கிட்டு, அதாவது தலைமை நீதிபதிட்ட முன் அனுமதி வாங்கிட்டு, தலைமை நீதிபதிட்ட முன் அனுமதி வாங்கினதுக்கு அப்புறமா தனி நீதிபதி வழக்கு பதிவு செய்தாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட் தலைமை பதிவாளர் வந்து தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதிகள் ரெண்டு நீதிபதிகள் உத்தரவிட்டாங்க. இதை அடுத்து ஹைகோர்ட் தலைமை பதிவாளர் என்ன பண்ணியிருக்காரு, எம் ஜோதிராமன் சுப்ரீம் கோர்ட்டில் அறிக்கை தாக்கல் செய்தார். அதில் சொல்லியிருக்க விஷயம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், அதை கொஞ்சம் கவனமாக கேளுங்க. அதில் வந்து சொத்து குவிப்பு வழக்கில் அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன் உள்ளிட்டோர் விடுவிக்கப்பட்டதற்கு எதிராக தலைமை நீதிபதியிடம் முன் அனுமதி இல்லாமல் தானாக முன்வந்து தனி நீதிபதி வழக்கு பதிவு செய்தார். இது தொடர்பான கோப்பை, அதாவது ஃபைலு, இது தொடர்பான கோப்பை மட்டும் அவர் ஹைகோர்ட்டு தலைமை நீதிபதி பார்த்ததா குறிப்பிட்டிருக்கார் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. அதாவது ஃபைலை மட்டும் நான் பார்த்தேன், ஆனால் வந்து என்கிட்ட முன் அனுமதி வந்து நான் கொடுக்கல அவருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து ஹைகோர்ட் பதிவாளர் வந்து அறிக்கையாக தாக்கல் பண்ணியிருக்காரு. இதற்கிடையே இந்த வழக்கு சுப்ரீம் கோர்ட்டில் நேற்று விசாரணைக்கு வந்துச்சு. அப்போ அமைச்சர் சார்பில் ஆஜரான வக்கீல்கள் அபிஷேக் மனு சிங்வி, சித்தார்த் லூத்ரா சென்னை ஹைகோர்ட் தலைமை பதிவாளரின் அறிக்கையை தெல்ல தெளிவாக இருக்கு. ஹைகோர்ட் தலைமை நீதிபதியிடம் முன் அனுமதி பெறாமலேயே நேரடியாக தானாக முன்வந்து இந்த வழக்கை தனி நீதிபதி பதிவு செய்திருக்கிறாரு. இது பெருத்த குழப்பத்தையும் ஏற்படுத்தியுள்ளது அப்படின்னு வாதம் செஞ்சாங்க. ஹைகோர்ட் தலைமை பதிவாளர் சார்பில் ஆஜரான மூத்த வக்கீல் ராஜேஷ் துவிவேதி என்ன சொல்லியிருக்காருன்னா, தானாக முன்வந்து பதிவு செய்த வழக்கின் உத்தரவை தலைமை நீதிபதி பார்த்துள்ளார் அப்படின்னு வாதிட்டார். பார்த்துட்டார்ல அவரு. இதற்கு மறுப்பு தெரிவித்த மூத்த வக்கீல் அபிஷேக் மனு சிங்வி வாதாடும் போது, ஹைகோர்ட் தலைமை நீதிபதி அறிக்கையில முன் அனுமதி பெறவில்லை, ஆனால் கோப்பை தலைமை நீதிபதி பார்த்ததாக மட்டுமே குறிப்பிட்டுள்ளார் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதனால் கடுமையான பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. கீழமை கோர்ட்டுகளோட தீர்ப்புகளை ரத்து செய்யறதுக்கு முன்னாடி தலைமை நீதிபதியின் ஒப்புதலை பெற வேண்டும் அப்படிங்கிற விதி ஒன்று இருக்கு, அந்த விதி மீறப்பட்டிருக்கு இந்த விஷயத்துல அப்படின்னு வாதம் பண்ணார். இப்போ நீதிபதிகள் இந்த விவகாரத்தில் குறுக்கிட்டு, இந்த விவகாரம் தொடர்புடைய விசாரணை இறுதி கட்டத்தில் எட்டிருச்சு, இப்போ இதில் என்ன சிக்கல் உங்களுக்கு, விசாரணை தான் ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துருச்சே, உங்களுக்கு என்ன சிக்கல் இப்போன்னு. தலைமை பதிவாளர் அறிக்கையின்படி விசாரிக்க வேண்டிய நீதிபதி அவர் தானே, அவர் தானே விசாரிக்கணும், அவர் தான் விசாரிச்சுட்டு இருக்காரு, ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இருதரப்பு வாதங்களையும் பதிவு செய்து கொண்ட சுப்ரீம் கோர்ட்டு தானா முன்வந்து பதிவு செய்த வழக்கை தலைமை நீதிபதி பரிசீலிக்க வேண்டும். தனி நீதிபதி தானாக முன்வந்து பதிவு செய்த வழக்கை தலைமை நீதிபதியே விசாரிக்கலாம், அல்லது அவர் பொருத்தம் அப்படின்னு யாரை நினைக்கிறாரோ அந்த நீதிபதியை வச்சு விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த விவகாரத்தில் ஒப்புதலை பொறுத்தவரை யார் இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும் என்பதை தீர்மானிப்பவராக தலைமை நீதிபதி இருக்கிறாரு. ஹைகோர்ட் தலைமை நீதிபதி இந்த வழக்கை யார் விசாரிக்கணும் அப்படிங்கிறத டிசைட் பண்ணுற இடத்துல இருக்கிறாரு. வழக்கை பதிவு பண்ணியாச்சு, வழக்கு விசாரணை நடந்துட்டுருக்கு. இப்போ இதுக்கு உள்ள சொல்யூஷன் என்னன்னா, இந்த வழக்கை யார் விசாரிக்கணும், அதாவது நீதிபதி இப்போ விசாரிச்சுட்டு இருக்காரு இல்லையா, யார், ஆனந்த் வெங்கடேசன், அவரே விசாரிக்கலாமா, இல்லை வேற யாராவது விசாரிக்கலாமா, இல்லை தானே தலைமை நீதிபதி அவரே விசாரிக்கலாமா அப்படிங்கிற தீர்மானிக்கிற இடத்துல தலை நீ நீதிபதி இருக்காரு அப்படின்னு சொல்லி சொத்து குவிப்பு விவகாரத்தில் தமிழக அமைச்சர்களுக்கு எதிராக தனி நீதிபதி கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி தானாக முன்வந்து வழக்கு பதிவு செய்வதற்கு முன் சரியாக சொல்வதென்றால் ஹைகோர்ட்டின் தலைமை நீதிபதியின் ஒப்புதலை பெற்றிருக்க வேண்டும். அதற்கு பதிலாக தானாக முன்வந்து பதிவு செய்த வழக்குகளுக்கு நம்பர் போடுங்க அப்படின்னு பதிவாளருக்கு உத்தரவு போட்டிருக்காரு. அந்த உத்தரவில் தெரிவித்துள்ள கருத்துக்கள் தானாக முன்வந்து பதிவு செய்த வழக்கை விசாரிக்கும் நீதிபதிகளுக்கானது அப்படின்னு பொருள் கொள்ளக்கூடாது அப்படின்னு தெளிவுபடுத்திட்டாங்க. இப்போ ஒருத்தர் மேலே கேஸ் போட்டிருக்கு, அந்த கேஸை கீழமை கோர்ட் வந்து தள்ளுபடி பண்ணி விடுதலை பண்ணுற மாதிரி அந்த கேஸ்லேருந்து வழக்குலேருந்து விடுவிச்சிட்டாங்க அவங்கள. அந்த விடுவிச்சது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் வெங்கடேசன் அப்படிங்கிற நீதிபதி அந்த வழக்கை வந்து விசாரிக்கிறாரு. இது வந்து விடுதலை பண்ணது சரியா, அந்த உத்தரவு சரியா அப்படின்னு. இந்த வழக்கை இவர் விசாரிக்கலாமா கூடாதா அப்படிங்கிற டிசைட் பண்ணுற இடத்துல குற்றம் சாட்டப்பட்டவங்க இருக்கிறாங்களா, அவங்களுக்கு அந்த உரிமை இருக்கா அப்படின்னு கேட்டால் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என் வழக்கை யார் விசாரிக்கணும் அப்படின்னு நான் டிசைட் பண்ணணும் அப்படிங்கிற உரிமை இவங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி உரிமை வந்து நம்ம அந்த கள்ளக்குறிச்சி வழக்கில் அந்த மாதிரி உரிமை ஏன் வரமாட்டேங்குது? என் வழக்கு இவங்க தான் விசாரிக்கணும் அப்படின்னு ஒரு பப்ளிக் ஸ்பெஷல் பிபியாக அப்பாயிண்ட் பண்ண சொல்லி நம்ம யாரை கொடுத்துருக்கோம்? நம்ம தலைவர் பாப்பா மோகன் சார் அவங்கள சொல்லியிருக்கோம். அவரும் ஓகே சொல்லிட்டாரு. அவங்களையே நியமிக்கிறதுக்கு இவ்வளோ யோசனை பண்ணிட்டு இருக்க நீங்கள், நாளைக்கு இந்த வழக்கை விசாரிக்கிறதுக்கு இன்னா நீதிபதி தான் விசாரிக்கணும் அப்படின்னு சொன்னான்னா அதை எப்படி ஏற்றுப்பாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. ஸோ இந்த வழக்கை யார் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உரிமை வந்து இவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது இந்த வழக்குலேருந்து நமக்கு தெரிய வருது. ஸோ இந்த வழக்கை நம்ம விசாரிக்க சொல்லி யாரை நியமிக்கலாம் அப்படிங்கிறத கலந்தாலோசனை பண்ணி செய்யலாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தால் அதையும் வந்து சொல்லுங்கள். இல்லை நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு வந்து தப்பு, அப்படி இல்லை இது அப்படின்னு சொல்கிறதா இருந்தால் அதையும் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம இது வந்து பேசி இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒரு முடிவு பண்ணி அடுத்த வீடியோவில் நம்ம சொல்லலாம் என்ன பண்ணலான்னு. ஸோ இந்த விஷயம் வந்து இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு காரணம், ஒரு கேஸ் என் மேலே பண்ணப்பட்ட கேஸை இவர் தான் விசாரிக்கக்கூடாது, இவர் விசாரிக்கலாம் இவர் விசாரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம்னா எந்த நீதிபதியை போட்டாலும் அது இவர் இவர் சரியில்லை இவர் சரியில்லைன்னு அதை தள்ளி விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்க தானே செய்யுது. அந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்கும்போது அதை வந்து எப்படி அனுமதிக்கிறாங்க கோர்ட்டு? இந்த கேஸை இவங்க தான் வாதி இவங்க தான் விசாரிக்கணும் அப்படிங்கிறது. கடைசியாக சுப்ரீம் கோர்ட் சொன்னது விஷயம் வந்து ஒரு ஆறுதல் அளிக்குது. தலைமை நீதிபதி டிசைட் பண்ணுவார் இந்த கேஸை யார் விசாரிக்கலாம் இல்லது அவரே விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சொல்லும்போது அந்த தலைமை நீதிபதி வந்து யாரை நியமிக்கலாம் அப்படின்போது இவர் விசாரிச்சுட்டு இருந்தவர்கிட்டயே கொடுத்து விசாரிக்கலாம்னு சொல்லலாம்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஏன்னா பாதி இறுதி கட்டத்தை எட்டி இருக்கு அப்படிங்கிற ஒரு ஹிண்ட் வேற கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஹிண்ட்டு கொடுத்ததுபடி பார்க்கும்போது இறுதி கட்டத்தை எட்டப்பட்ட வழக்கு வேற ஒரு நீதிபதி கிட்ட ஒப்படைச்சு நீங்கள் தான் இதுக்கு பொருத்தமான ஆளுன்னு தலைமை நீதிபதி டிசைட் பண்ணி அவர்கிட்ட கொடுத்தா அவர் வந்து இவர் விட்ட இடத்துல இருந்து ஆரம்பிப்பாரா இல்லை ஆரம்பிச்ச ஆள்ல இருந்து ஆரம்பிப்பாரா, முதல்ல இருந்து ஆள்ல இருந்து ஆரம்பிப்பாரா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. ஸோ அப்படி ஆரம்பிச்சா அந்த வழக்கு இன்னும் வந்து எவ்வளோ காலம் இழுக்கும் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி இருக்குது. ஸோ இந்த மாதிரியான சட்ட சிக்கல்கள் நிறைய இருக்கும்போது நம்ம கள்ளக்குறிச்சி வழக்கை பொறுத்த வரைக்கும் இதில் வாதிடக்கூடிய பாப்பா மோகன் சாரை ஸ்பெஷல் பிபியாக அப்பாயிண்ட் பண்ண சொல்லி வலியுறுத்தி கேட்கலாம் மறுபடியும் கோர்ட்டில் அப்படிங்கிறது ஒரு கருத்து. ரெண்டாவது வந்து இந்த நீதிபதி தான் நம்மளை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் வெங்கடேசன், நீதியரசர் ஆனந்த் வெங்கடேசனை வந்து நம்ம வந்து நியமிக்க சொல்லி கேட்கலாமா அப்படிங்கிறதுக்கும் வக்கீல்கள் தான் பதில் சொல்லணும். நான் அதை கேட்டுட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை அடுத்ததில் சொல்கிறேன். இதுக்கிடையில் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இந்த விஷயத்தில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதையும் வந்து நீங்கள் கருத்து சொல்லுங்கள். இதுதான் நான் உங்கள்கிட்ட கேட்க இருந்த கேள்வி. இன்னொரு கேள்வியும் இருக்குது. இப்போ யார் யாரோ அரசியல் கட்சிலாம் ஆரம்பிக்கிறாங்கல்ல, அது மாதிரி நடிகர் விஜய் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவரோட கட்சி பேர் வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாடு வெற்றி கழகம் இல்லை, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெற்றி கழகம் வந்து வெற்றி பெறுமா இல்லையா அப்படிங்கிறது வந்து அதையும் நீங்கள் வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். இவர் ஆரம்பித்தது சரியா தவறா அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோவில் அதுக்கான இதில் வந்து விளக்கமாக விவரமாக பேசுவோம் நம்ம அதை பற்றி. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.